இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களின் கடமையும் உரிமையும் என்ற தலைப்பில் மாணவர்களாகிய அனைவருக்கும் உரையாற்ற இருக்கக்கூடிய சிறப்புரையாற்றக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் உள்ளிட்ட அனைத்து திராவிடர் கழக தோழர்களுக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு என்னன்னா அரசியல் தளத்தில் என்ற தலைப்பு. நம்மளுடைய அரசியல் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருமே காலேஜில் படிப்போம், ஸ்கூலில் படிப்போம். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம்னா நிறைய பேர்கிட்டேருந்து நம்ம கேட்குற வார்த்தை பாலிட்டிக்ஸா, எனக்கு பிடிக்காது, அரசியல் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத ரொம்ப பெருமையாகவே சொல்லிகிட்டு இருக்க காலம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலம் என்பது ஒவ்வொருத்தரையும் நாம் அரசியல் படுத்த வேண்டிய க கட்டாயத்தில் இருக்கிறோம். அதற்கு என்ன கா அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தா, இன்னைக்கு நம்ம எல்லாருமே பதினெட்டு வயது நிரம்பியவர்களாக தான் இருப்போம். இங்கே எல்லாருமே படிச்சிருக்கோம் இன் படிச்சிருக்கோம். இன்றைய தமிழ்நாட்டில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்பது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமாக இருக்குது. ஆனால் இதே ரொம்ப பின்னாடியெல்லாம் போக வேணாம், ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஆங்கில அரசு கணக்கெடுக்கிறாங்க. அப்போ பார்த்தா தமிழகத்தில் ஒரு சதவீதத்திற்கும் கீழே தான் படித்தவர்களோட எண்ணிக்கை இருக்குது. அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் படிக்காமல் இருந்திருக்காங்க. அதற்கு காரணம் என்ன? அவங்களால படிக்க முடியாதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. படிக்கிற உரிமையை கொடுக்காம பறிச்சுக்கிட்டு இருந்த காலம். ஆனால் இன்றைக்கு நிலைமை நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். இதற்கு காரணம் முன்னாடி பேசின தோழர்கள் சொன்னாங்க, நம்ம பெற்ற இடஒதுக்கீடுலேருந்து ஆரம்பித்து எத்தனை சமூக போராட்டத்தை தாண்டி இன்னைக்கு எல்லாரும் படிச்சிருக்கோம். அப்படி இருக்கிற நம்ம திருப்பி பின்னோக்கி செல்றதுக்காக ஒரு முயற்சியை தான் இன்றைய பாசிச பாஜக அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதை நாம் எப்படி முறியடிக்க வேண்டும் என்று பார்த்தா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே மாணவர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு அவங்களுடைய சித்தாந்தத்தை திணிச்சிட்டு வராங்கன்னு. நம்மளுடைய சித்தாந்தம் திராவிட சித்தாந்தம், அவர்களுடைய சித்தாந்தம் ஆரிய சித்தாந்தம். அதற்கு நம்ம என்ன சொல்கிறோம்? எல்லாருக்கும் கல்வி இன்றியமையாதது என்பது திராவிடம் சொல்வது, சூத்திரர் பிற்படுத்தப்பட்டோர் எல்லாம் படிக்கக்கூடாது என்று சொல்வது ஆரிய சித்தாந்தம். அதையெல்லாம் நாம் மீட்டு கொண்டு வருகிற வேளையில் அவங்க திருப்பி இந்துத்துவா, இந்து ராஜ்யம் என்கின்ற மதவெறி தூண்டுதலோடு நம்மை திருப்பி பழைய காலத்திற்கே அனுப்ப பார்க்கிறார்கள். நம்ம ஒரு எல்லாருமே ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம். அதில் ஹிட்லருடைய ஆட்சி முறை என்பதை நம்ம படிச்சிருப்போம். அதில் முக்கியமான ஒரு கோட்பாடாக இருக்கிறது அக்ரஸிவ் நேஷ்னலிசம் என்ற வார்த்தை. நேஷ்னலிசம் கேள்விப்பட்டிருப்போம் எல்லாரும். அது என்ன அக்ரஸிவ் நேஷ்னலிசம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேஷ்னலிசம்னா தேசிய பற்று. நம்ம நாட்டுக்காக இதெல்லாம் பண்ணணும், நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்காக இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறது நேஷ்னலிசம். அக்ரஸிவ் நேஷ்னலிசம்னா நம்ம மட்டும்தான் முன்னேறணும், நம்ம முன்னேற்றத்துக்காக மற்றவங்களை இழிவுபடுத்தணும், அவங்கள முன்னேறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது அக்ரஸிவ் நேஷ் நேஷனலிசம். அது ஒரு நெகட்டிவான கான்செப்ட். அப்போ இன்றைக்கு இந்த பாஜக அரசு மாணவர்கள் மத்தியில் எந்த கோட்பாடை கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மாணவர்களை பார்க்குறீங்களா, அவங்கள நம்ம மனுஷங்களாக கூட நினைக்கக்கூடாது, அவங்கள இழிவுபடுத்தி தான் பார்க்குறாங்க. அவங்களுடைய கோட்பாடு என்னவா இருக்குன்னா, கேட்ச் தெம் எங்குன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே அவங்களோட ம மைண்டில் என்ன போடுறாங்க, நம்ம இந்துக்கள் இந்து வெறி பிடித்து அப்படியே சுற்றணுன்ற மத வெறிய சித்தாந்தத்தை தான் அவங்க திணிக்கிறாங்களே தவிர சமூக நீதிக்காகவும் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணுன்றது வந்து அவங்களோட சித்தாந்தமே கிடையாது. அரசியல் என்ற தளத்தில் பேசுகிறப்போ அண்மையில் நம்ம எல்லாருமே இன்ஸ்டா சோஷியல் மீடியா எல்லாமே யூஸ் பண்ணுறோம். அப்போ ஒரு நடிகை சொன்ன ஒரு குறிப்பு, அரசியல் பேசினா என்ன தப்பு, அரசியல் பேசினா நாம் அணியும் உடை, சாப்பிடும் சாப்பாடு, குடிக்கும் தண்ணீர் என அனைத்திலும் அரசியல் உள்ளது. அது நாம் பேசவில்லை என்றால் அந்த இடத்துல அரசியல் இல்லை என்ற அர்த்தம் இல்லை, அந்த இடத்துல நம்ம தவிர்க்கிறோம் அரசியல் பேசுவதை என்று தான் அர்த்தம்னு ரொம்ப ஆழமாக சொன்னாங்க. அதற்கு நான் எதற்கு இதை மேற்கோள் குறிப்பிடுறேன்னா, நம்ம கிட்ட இருக்க மாணவர்கள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, எல்லார்கிட்டையும் சொல்லணும். இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். நம்மளுடைய கோட்பாடுகளை, சிந்தனைகளை அவங்கக்கிட்ட சொல்லி ஒவ்வொரு வாக்கும் நமக்கு எவ்வளோ முக்கியம், நம்மளுடைய ஆர் அரசியல் மாற்றம் இருந்தால் தான் அது சமூகத்தில் ஒரு மாற்றம் விளைவிக்கும் என்கின்ற வேளையில் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர கல்வி தளத்தில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள் தோழர்கள். இன்னொரு செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, கடந்த ஆண்டு பார்த்தோம், விளையாட்டுத்துறையில் மல்யுத்த வீரர்கள் என்ன போராடினாங்கன்றது இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க எல்லாருமே சாதாரண வீரர்கள் கிடையாது, ஒலிம்பிக்கில் வென்றெடுத்த வீரர்கள். அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆள் ஆளாக்கப்படுகிறார்கள். அந்த தலைவர் யாருன்னா மல்யுத்த மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக இருக்கார். அப்புறம் பிஜேபியுடைய எம்பியாக இருக்கார். அவர் மேலே குற்றம் சாட்டப்படுறாங்க. ஆனால் யாருமே அதை கேஸ் போடலை. இவர்கள் அதை எதிர்த்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்திற்கு ஜந்தர் மந்தரில் போராடுறாங்க. அதுக்கப்புறம் புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவில் முற்றுகையிட்டு போராட செல்றாங்க. பத்மஸ்ரீ விருது பெற்ற வீரராக இருந்தாலும் ரோட்டில் தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வேனில் போய் அரெஸ்ட் பண்ணுற காலம்தான் இன்றைக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட அநீதிகளை எதிர்த்து நாம் வந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாக்கு எங்கே என்பதும் பிஜேபியை, ஆர்எஸ்எஸ்ஐ வீட்டிற்கு அனுப்புவதற்காக தான் இருக்க வேண்டும்.
சோசியலிசம் என்ற கோட்பாடையும் செக்யூலரிசம் என்ற வார்த்தையும் அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் மட்டுமே வைத்து அழகு பார்த்து கொண்டு மதவெறியை பரப்பிக் கொண்டிருக்கும் பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்துவோம். அதற்காக நாம் அனைவரும் திராவிட மாணவர் கழக தோழர்களாக ஆசிரியர் தலைமுறை ஒன்றிணைவோம் என்று கூறி, இறுதியாக உனக்கான அரசியலை நீ பேசவில்லை என்றால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் என்பது புரட்சியாளர் லெனினுடைய கூற்று. நமக்கான அரசியலை நாம் தான் பேச வேண்டும், நாம் எல்லாரிடத்திலும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.